ஆடு மேய்க்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அதாவது நாட்டில் ஒரு ராஜா நல்லா அரசாட்சி பண்ணிக்கிட்டு வந்தாராம். நல்லா சந்தோஷமாக நல்லா இருந்தாங்க. அவர் நல்லா சிறப்பாக ஆட்சி செய்யறதுக்கு ஒரு மந்திரி தான் காரணம். அந்த மந்திரி எப்படி காரணம்னா, அரசருக்கு தேவையான தேவையான சமயத்தில் நல்ல கருத்துக்களை கரெக்டாக தெளிவாக சொன்னார். அதனால் ரொம்ப நல்லா நாடு அரசவையும் இருந்தது. ராஜா கேட்காம எதுவும் செய்ய மாட்டார். அதனால் இருக்கிற மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமை. இந்த பொறாமை குணம் இப்போ மட்டும் இல்லை, அப்போ இருந்தே இருந்திருக்குது. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாங்க, இந்த மந்திரியை எப்படியாவது மாட்ட வைக்கணுமே, மாட்டி விடணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த மந்திரியவே கவனிக்கிறத, என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாரு அப்படின்ட்டு. இவர் வெளியூருக்கு போகக்குள்ளெல்லாம் கையில் ஒரு பெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு மந்திரி. இது இவங்க கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு மந்திரி வெளியூர் போன நாள் ஒரு நாள் பார்த்து ராஜா கிட்ட, அரசே, இந்த மந்திரி வெளியூர் போக்குள்ளெல்லாம் ஒரு பெட்டியை தூக்கிக்கிட்டு தூக்கிட்டு போகிறாரு. நம்ம கஜானாவில் இருக்கிற செல்வத்தெல்லாம் அவர் எங்கேயோ கொண்டு போய் தனக்காக சேர்த்திக்கிறாரு அப்படின்னு போட்டு கொடுத்துட்டாங்க. ராஜாவுக்கு மந்திரி மேலே சந்தேகம் வரல, ஏன்னா அவரை பற்றி நல்லா தெரியும். இருந்தாலும் இவங்ககிட்ட எதுவும் காட்டல. சரி நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படியே நாட்கள் கொஞ்சம் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஒரு நாள் ராஜா வெளியூருக்கு போகணும்னு முடிவு பண்ணினாரு. அப்போ என்ன பண்ணாரு, சரி மந்திரியும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரியையும் கூப்பிடுறாரு. சரி மந்திரியும் வரேன் அரசே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ அந்த மந்திரி எப்பவும் வெளியூர் போன அந்த பெட்டியை எடுத்துட்டு எடுத்துட்டு வந்தார். ராஜா டக்குன்னு கவனிச்சாராம், அவங்க சொன்ன மாதிரியே இருக்க, இவர் ஒரு பெட்டி எடுத்துட்டு வராரு, சரி நம்ம இப்போதைக்கு எதுவும் கேட்க வேணாம் அப்படின்னு விட்டுட்டாரு. அடுத்த நாள் ரெண்டு நாள் அந்த நாட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் எல்லாம் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பக்குள்ள மந்திரியை பார்த்து அரசர் கேட்குறாராம், மந்திரி இது என்ன பெட்டி, எப்போ பார்த்தாலும் அதை கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னாராம். இதில் ஒன்றும் இல்லை அரசு அப்படின்னாராம். இருந்தாலும் அவர் இல்லை என்னதான் அப்படி இருக்குது அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்கவும் மந்திரியார் வந்து அந்த பெட்டியை திறந்து காட்டினாராம். பார்த்த ராஜாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சாம். ஏன்னா அதில் ஒரு பழைய வேஷ்டியும் துண்டும் தான் இருந்துச்சாம். ராஜா கேட்டாராம், என்னப்பா நீ இப்படி ஒரு பழைய துண்டு இதில் வச்சிருக்கிற அப்படின்னு. அரசே, நான் வந்து மந்திரி ஆவாதத்துக்கு முன்னே ஆடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருந்தேன். நான் அப்படி ஆடு மேய்ச்சிட்டுக்குள்ளே அந்த வழியாக வந்த நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்குள்ள என்னோடய அறிவு திறமையை பார்த்து அரசவைக்கு கூட்டிகிட்டு வந்து வேலை கொடுத்தீங்க. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அப்படியே எனக்கு மந்திரி வரைக்கும் மந்திரி வரைக்கும் பதவி கொடுத்துட்டீங்க. ஆனாலும் நான் வந்து என்னோடய பழைய நிலைமையை நான் மறந்துடக்கூடாது, ஆ அதுக்காக தான் வந்து நான் இந்த என் பழைய ட்ரெஸ்ஸை பார்த்துட்ருக்குறேன் அப்படின்னாராம்.
கூடாது. ஆ ஆ ஆ
சரி, பழைய ட்ரெஸ்ஸை பார்த்தா தான் ஞாபகம் வரணும்னு இருக்கிறதில்ல, நீங்கள் வந்து ஏன் அந்த ஞாபகத்தை வச்சுக்கிட்டே இருக்கலாம்ல அப்படின்னாராம்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லை அரசே, இப்போ கொஞ்ச நாளைக்கு அந்த பழைய ஞாபகம் இருக்கும்.
ஆ
அப்படியே நாள் ஆக ஆக நமக்கு ஆறு மாதமோ மூணு மாதத்துக்கு முன்னே நடந்த நிகழ்ச்சி தான் ஞாபகம் வரும்.
ஆ
ரொம்ப நாளைக்கு முன்னே இருந்த நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வராது.
ஆமாம், அது உண்மை தான், அது உண்மையே தான்.
நான் ஆ ஆமாம், நாள் ஆக ஆக மறந்துடுறேன்ல.
ஆமாம்.
அதனால் நான் வந்து அதை மறக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து என்னோடய பழைய துணியை என்றைக்கும் என் கூட பத்திரமா வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
தினமும் காலையில் எந்திரிக்கக்குள்ளே முதல்ல ஒரு தடவை அவங்க அந்த துணியை பார்த்துட்டு தான் நான் என் அடுத்த வேலையவே செய்வேன்.
ஆ ஆ
இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாராம்.
ஆ ஆ
ராஜாவா மந்திரியை பார்த்துட்டு ரொம்ப பெருமையாக இருந்துச்சாம்.
ஆ
பழசை மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தனக்காக ஒரு சுய கட்டுப்பாடோடு இருக்கிறாருல்ல, இவர் ரொம்ப நல்லவருன்னு மனசார அவரை வாழ்த்திட்டு அப்புறம் நல்லா அரசவையில் வச்சு இன்னும் வந்தோடனே இன்னும் நல்லா சிறப்பாக வச்சுருந்தாராம்.
ஆமாம். ஆ ஆ அதான் அதான்.
அதுதான், என்றைக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, பழசை மறக்கக்கூடாது.
ஆமாம்.